பாட்டு பெரிய டான்ஸ் எல்லாம் இல்லை.
இல்லை.
பிள்ளைங்களை கூப்பிட்டாலே ஏழான்றதில் கட்ட நெடுக கட்டுறாண்டு அதுல இருந்து ஒருத்தரையும் கூப்பிடல.
ஆ
இந்த வாளியை தூக்கிட்டு வாளி தூக்கி மறுகா அந்த பிள்ளை தான் வந்து தூக்கி போட்டு
ஆ தண்ணி பிரச்சனை அப்ப என்ன?
வேற நடந்து வேலை செஞ்சாரு. தண்ணியால மேல நடக்கிறதுக்கு தான் கஷ்டம். கம்பு.
என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீப் எம்என்எஃப். எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில மட்டக்களப்பு மாவட்டம் வெட்டியாமாடு என்கின்ற ஒரு கிராமத்துக்கு தான் வந்திருக்கின்றோம். இந்த வீடு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இது யாரோட வீடுன்றது. ஒரு அக்காவை சந்திக்கிறது தான் வந்திருக்கின்றோம். குட்டி அக்கா. அக்காவோட பேர் வந்து புஷ்பம். அப்போ ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி நாங்கள் அக்கா வந்து வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். எங்களால் இயன்ற ஒரு சிறிய தொகை பணத்தை வந்து அக்காவோட கையில் கொடுத்துட்டு போயிருந்தோம் சாப்பாடு செலவுக்காக. அக்காவுக்கு வந்து வாழ்வாதார உதவி தேவை. அக்கா வந்து கோழி வளர்ப்பு கேட்டிருந்தாங்க. அந்த வகையில் வந்து நாங்கள் இப்போ கோழி கூடு கோழி எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ கையில் வந்து கத்தி உடைக்கிற என்னடா சதி பண்ண நிறைய பேருக்கு கேள்வி இருக்கும். கோழியில காலை வந்து கட்டி இருந்த சேனல், அப்போ சேனலை வந்து வெட்டுறதுக்காக கையில் வந்து கத்தி எடுத்து நான் அது எல்லாமே வந்து இப்போ வீடியோவில் ஆட் பண்ணி கொள்வேன். அப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா பிரான்ஸில் இருக்கக்கூடிய ஒரு அக்கா வந்து மொத்தமாக வந்து ஒரு தொகை பணத்தை அனுப்பியிருந்தாங்க. அதை வந்து நான் இறுதியில் சொல்கிறேன். அந்த ஒரு உதவியை வழங்கிட்டு போகிறதுக்காக வந்திருக்கோம். அப்போ வந்து புஷ்பம் அக்கா வந்து பக்கத்தில் நின்று கொண்டு இருக்காங்க. புஷ்பம் அக்காவோடையும் வந்து பேசுவோம். அக்கா வணக்கம்.
வணக்கம்.
எப்படி சுகமா இருக்கீங்களா?
ஓ, நல்ல விஷயம்.
நல்ல சுகம்.
ஆ.
இப்போ நாங்கள் வருவோம்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்களா?
ஓ, நீங்கள் ஃபோன் எடுத்தானே?
ஆ இல்லை, இன்றைக்கு கோல் எடுத்து நாங்கள் வருவோம்னு சொன்னாங்க.
ஆ.
இப்போ இதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த உதவியை நாங்கள் செய்திருவோம்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்களா?
ஓ, எதிர்பார்த்தது.
எதிர்பார்த்த.
ஆ.
ஆ இப்போ எப்படி சுகமா இருக்கீங்களா?
எதிர் என்னையா காலு தான் துப்புற உண்டுக்கு ஏழாம் வரைக்கும்.
ஆ
மழை காலம் வந்தால் வருமா கடுக்குது நோவு.
ஆ
இதை இதெல்லாம் படுக்கையெல்லாம் கத்தி கத்தி கிடக்குறேன்.
ஆ தனியாக தான் இப்போ நிற்கிறேன்.
ஓ, தனியாக தான் இருக்கு.
ம் இப்போ வாங்க, கதிரையில் நீங்கள் இருங்க, இல்லாட்டி அந்த கட்டில் இருங்க. அந்த கட்டு தானே உங்களுக்கு சரி.
ஆ.
என்ன கதிரையில் இருக்கிறத விட உங்களுக்கு அந்த கட்டில் இருக்கிறானே சுகம்.
இரு இரு.
போன நேரம் வீடியோவில் சொன்னீங்க கட்டில் இருக்கிறான் சரியாண்டு.
ஓ,
அப்போ அந்த தலை பின்னல விட மாட்டீங்க என்ன?
ஒரு பக்கம் ரெண்டு கை பின்னால் இருந்து கட்டையில ஐயே.
ஆ கட்டையிலான்றதெல்லாம் சைடில் வந்து பின்னி கொள்ற அப்படி.
ஓ,
ஆ ஆ
இந்த பிள்ளைங்களை பிள்ளைங்களை கூப்பிட்டாலே ஏழான்றதில் கட்ட நெடுக கட்டுறாண்டு அதுல இருந்து ஒருத்தரையும் கூப்பிடல.
வாங்க இருங்க, இதில் இருங்க நீங்கள். ஆ இப்போ பிறகுக்கா நாங்கள் வந்து போனதுக்கு பிறகு ஏதாவது உதவிகள் யாரும் செய்தவங்களா?
இல்லையா, நீங்கள் அந்த அண்ணா நம்பர் எடுத்த ஒரு நாள் தான் எடுத்து காய்ச்சா உதவி செய்கிறேன்ட்டாரு. புறம் ஒண்டி எடுக்கல.
எடுக்கல. ஆ
சாப்பாடு சாப்பாடு
இப்போ பாருங்க, இந்த உதவி செய்யறதுக்காக வேண்டி சிலவங்க முன் வந்து நம்பர்லாம் கேட்பாங்க. அப்போ நாங்களும் அந்த முக்கிய நம்பிக்கையானவங்களுக்கு கூட நம்பர் அனுப்புவோம். நம்பி நம்பிக்கையானவங்களுக்கு தான் நம்பர் அனுப்புறோம் நாங்கள். இப்போ எல்லாரையும் நம்ப இல்லாதானே.
சாப்பாட்டுக்கெல்லாம் கஷ்டம்தான் இல்லையா?
அப்போ அந்த அனுப்புன அண்ணா கூட ஒரு ரெண்டு மூணு நாள் கூட பேசிட்டு உதவி செய்யல, என்ன செய்யற?
ம்.
இப்போ எல்லாரும் ஒரே மாதிரி இல்லை தானே.
இல்லையா?
சரி இருங்க.
உதவி செய்கிற ரெண்டு நாள் எடுத்தாரு.
ஆ ஒன்றும் இல்லை.
பிறகு ஒன்றும் இல்லையா?
அதான் பாருங்க, என்னென்னு சொன்னால் இப்போ நிறைய பேர் வந்து வீடியோ பார்த்துட்டு நம்பர் கேட்பாங்க, அவங்களோட அக்கௌண்ட் நம்பர் கேட்பாங்க.
ம்.
என்னென்னு சொன்னால் நம்பிக்கை இல்லாமல், எங்களில் ஒரு நம்பிக்கை இல்லாமல் தான் கேட்குறது.
ம்.
அப்படி அப்போ நான் ஃபோன் இருந்தால் நாங்கள் நம்பரை கொடுக்குறோம், நாங்கள் கொடுக்குறோம்.
ம்.
அப்போ அந்த வகையில் வந்து அக்காவுக்கு ஒரு சின்ன ஃபோன் ஒன்று இருக்குது. அப்போ அது அக்காவோட நம்பரை வந்து ஒரு அண்ணா கொடுத்து விட்டேன் நான். அப்போ கதைக்கிறதுக்காக வேண்டி. அப்போ ஒரு நாலு ரெண்டு நாள் கதைச்சவங்களாம். அதுக்கு பிறகு பாருங்க, எடுக்கையும் இல்லை, பேசையும் இல்லை, கதைக்கையும் இல்லை. அப்போ நானும் வந்து கதைச்சு கொள்ளலை, என்ன மாதிரின்னு கேட்டுக்கொள்ளலை. நான் நினைச்சேன் நான் ஏதாவது உதவி செய்திருப்பாங்க.
பார்க்குற தம்பி அக்காலமான வீடியோ போன எல்லாம் பார்த்தவர்.
ஆ
பிறகு ஒரு உதவியும் செய்யல.
ஆ ஆ வீடியோ கால்லாம் எடுத்து நீங்கள் வேறு உங்களோட சொந்தக்கார தம்பியோட ஃபோன்லேருந்து கதைச்சினீங்க.
ஓ, அவர் வீடியோ போன பார்க்கணுமாண்டாரு.
ம்
அப்புறம் அக்காலமான கூப்பிட்டு வீடியோ போன பார்த்து கதைச்சு அப்புறம் உதவி செய்கிறேன்ட்ட. அப்புறம் செய்ய இல்லை, கதைக்க இல்லை, எடுக்க இல்லை. அதுக்கு பிறகு
ம் பாருங்க, என்னென்னு சொன்னால் நாங்களும் வந்து எல்லாரையும் நம்பி நாங்கள் நம்பர் கொடுக்குறோம் இல்லை, எல்லாரும் வந்து ஒரே மாதிரி இல்லை தானே.
ம்.
அப்போ ஒரு நம்பிக்கையான ஆள் ஒரு அண்ணாட்ட வந்து நம்பர் கொடுத்து நான். இப்போ அவர் கூட பாருங்க உதவி செய்யல. சரி ஓகே, பிரச்சனை இல்லைக்கா, இன்னும் யோசிக்க வேணாம்.
ம்.
அப்போ நாங்கள் வந்து உதவி செய்திருக்கோம் தானே.
ஓ,
இப்போ வேறு ஏதாவது நீங்கள் இப்போ சொல்லிக்கொள்ள விரும்புறீங்களா உங்களோட?
எனக்கு இந்த சாப்பாடு கஷ்டம், அது இது கால் நடத்துக்கல.
அதான் இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ நாங்கள் வந்து உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து சாப்பாடை சாப்பாடை வேண்டி கொண்டு தந்தால் நீங்கள் சாப்பாடை எதிர்பார்த்து கொண்டு இருப்பீங்க.
ம். ம். ஆ, ஆ.
அதால வந்து நாங்கள் இப்போ உங்களுக்கு வாழ்வாதார உதவி அமைச்சு தந்தீங்க.
ஓ ஓ.
இப்போ பதினோரு போட்டு கோழியும் ஒரு சேவல் இன்னைக்கு பதினோரு கோழியில் வந்து ஒரு அஞ்சு கோழியாக முட்டை விட்டாலும் ஒரு நாளைக்கு உங்களுக்கு இருநூற்றி ஐம்பது ரூபா கிடைக்கும்.
ம். ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
ஐயஞ்சு இருபத்தஞ்சு ஐம்பது ரூபா போகுது என்ன இப்போ ஒரு முட்டை உண்டு சாதாரணமாகவே. அப்போ உங்களோட சாப்பாட்டுக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நீங்கள் ஒரு தனி ஒரு ஆள் தானே, இது உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வாழ்வாதார உதவி தான் இது.
ஓ ஓ ஓ ஐயா.
என்ன சொல்கிறீங்க நீங்கள்? சரிதானே?
ஓ.
ம் வே வேற இப்போ உங்களோட அக்காக்கள் வந்து உங்களை பார்த்து கொள்றவங்களா? பிரச்சனை இல்லையா?
என்ன வந்து தண்ணி கிண்ணி அள்ளி தருவாங்க.
ஆ அவ்வளோதான் என்ன?
அளவுதான், வேற ஒன்றும் இல்லையே.
ம்
அது இந்த பிள்ளைய குளிச்சு ஒரு கொஞ்சம் இந்த நேற்று தண்ணி இந்த முட்டிக்கையில் அள்ளி தோண்டதுக்கு இழந்துட்டார். நான் கத்தி கத்தி போய் இந்த வாளியை தூக்கிட்டு அள்ளி தூக்கி மறக்கா அந்த பிள்ளை தான் வந்து தூக்கி போட்டு
ஆ தண்ணி பிரச்சனை அப்போ என்ன?
பேரே நடந்து வேலை செஞ்சாரு. தண்ணி அள்ள மேலே
ம்
நடக்கிறதுக்கு தான் கஷ்டம். அது கம்பு பிடிச்சி நடந்து தண்ணியை தூக்கிட்டு நடக்க
கடவுளே. தண்ணி வந்து இங்கே லைன் தண்ணி இருக்குதாக்கா?
இல்லை. அங்கே குடிக்கிறதுக்கு அங்கே போகணும். அந்த பிள்ளையார் அடிக்கி பெருமாறதுக்கு இன்னும் அடிக்க பக்கத்துல அந்த பிள்ளையோட அள்ளி தருக்கிறதுக்கு அள்ளி தரு.
ம் அப்புறம் என்ன செய்து நீங்கள்
அந்த பிள்ளைங்க கொண்டு
வேற உள்ள அள்ளி கொண்டு வந்து? ம் அப்போ குளிக்கிறதெல்லாம் அந்த அள்ளி கொண்டு வர தண்ணிலாம்
இல்லையா, நான் கம்புல பிடிச்சி மைய மைய போகிறேன்.
குளிக்கிறதுக்கு கிணறு வந்து துறவா இருக்கு
அந்த நீங்க வர கோயில் இருக்கு, பிள்ளையார் கோயில்.
அங்கே மெயினுக்குன்னு பா.
ஓ
சரி, அப்படியே ஒரு எழுநூறு எண்ணூறு மீட்டர் கிட்ட வரும்.
ஓ அதே பக்கத்து வீட்டுக்காரா போனேன், புளியை கொடுத்து பத்து நாள் எட்டு நாளை பிறகு ஒரு உளி தண்ணி அள்ளி கொண்டு வந்தேன் குடிக்கிறதுக்கு, சமைக்கிறது.
ம் சரி சரி. என்ன செய்யற, அழாதீங்கக்கா, என்ன செய்யறது பார்ப்போம். யாராவது முன் வந்து உங்களுக்கு குழாய் கிணறு வசதி ஏதாவது அடிச்சு தர முன் வந்தாங்கண்டா கண்டிப்பாக செய்தார். வளர்ச்சி நீங்கள் வந்து ஒரு நாலஞ்சு குடும்பம் இருக்கீங்கன்னு பொதுவாக அவடத்த பக்கத்தில் அடிச்சு விட்டா ஓகேவா இருக்கீங்கன்னு.
ம். ஓ ஓ ஓ ஓ
சரியாக்கா, இப்போ வேறு ஏதாவது சொல்லிக்கொள்ள விரும்புகிறீங்களா?
நன்றி ஐயா, உங்களுக்கு சொல்லணும்.
ம் சரி, எங்களுக்கு இல்லைன்னு சொன்னால் இந்த உதவியை யார் செய்திருக்காங்கண்டு பிரான்ஸில் இருக்கக்கூடிய அல்டனி அக்கா என்கின்ற அக்கா வந்து மொத்தமாகவே அறுபதாயிரம் ரூபாய் பணத்தை அனுப்பியிருந்தாங்க.
ம் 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 ம்
கஷ்டப்படுறவங்களுக்கு தம்பி இதை வந்து ரெண்டாக பிரித்து முப்பதாயிரம் முப்பதாயிரத்துக்குரிய ஒரு வாழ்வாதார உதவி நீங்கள் அமைச்சு கொடுங்கண்டு. அப்போ அந்த வகையிலக்கா உங்களுக்குரிய ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்குரிய வாழ்வாதார உதவி தான் இது இப்போ நாங்கள் செய்திருக்கோம்.
ம்.
அப்போ அந்த அக்காவுக்கு பிரான்சில் இருந்து உதவி செய்த அல்டனி அக்காவுக்கு நீங்கள் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
அவங்களுக்கு நன்றி சொல்றேன்.
நன்றி.
ம்
ஓகே, உண்மையிலேயே நாங்களும் வந்து எங்களுடைய யூடியூப் சேனல் சார்பாக மக்கள் நாயகன் மக்கள் நாயகிகள் சார்பாக அந்த உதவி செய்த நாயகி பிரான்சிலிருந்து உதவி செய்த அல்டனி என்கின்ற அந்த நாயகிக்கு எங்களுடைய மக்கள் நாயகன் யூடியூப் சேனல் சார்பாக மிச்சம் கோடான கோடி நன்றிகள் அக்கா.
ம் ம் ம்.
ஒரு வாழ்வாதார உதவி, ஒரு தனியொரு பெ பெண்ணாக வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருந்த ஒரு அக்காவுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு பலமாக வந்து இந்த ஒரு வாழ்வாதார உதவியை நீங்கள் அமைச்சு கொடுத்துருக்கீங்க. அதுக்கு வந்து கோடான கோடி நன்றிகள். இப்போ பார்த்துட்டிங்கன்னா அந்த முப்பதாயிரம் ரூபாயில இந்த கோழி கூட்டுக்குரிய பெறுமதி வந்து ஏழாயிரம் ரூபாய். அப்போ அந்த ஏற்றி வந்த ஐயாவுக்குரிய கூலி வந்து ஹயர் காசு ஐநூறுரூவா நாங்கள் பேசி ஏற்றிட்டு வந்து நாங்கள் அந்த வகையில் கோழி வாங்கியிருந்தோம். பதினோரு போட்டு கோழிக்கு வந்து இருபத்தி ஓராயிரத்தி எண்ணூறுரூவா. அந்த சேவலுக்கெல்லாம் சேர்த்து இருபத்தி ஓராயிரத்தி எண்ணூறுரூவா. மிகிதமாக உள்ள கண பணம் வந்து கையில் பார்த்துட்டிங்கன்னா எழுநூறுவா இருக்குது. இந்த எழுநூறுவாயில இருநூறுவாயை அந்த ஐயாவுக்கு கொடுத்துட்டு ஐநூறுரூவாயை அக்கா கொடுத்துட்டு போக போகிறோம். அந்த கோழி கூடையை வாங்கும்போது நாங்கள் எடுத்த வீடியோ மற்றது கோழி வாங்கும்போது எடுத்த வீடியோ வந்து நாங்கள் பதிவு செய்து நாங்கள் அதை ஆட் பண்ணிக்கொள்கிறேன், பார்த்துட்டு வாங்க. சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா குட்டி அக்காவுக்கு வந்து நாங்கள் வாழ்வாதார உதவியாக கோழி வளர்ப்பு செய்து கொடுக்க போகிறோம். அந்த வகையில் கோழி கூடு வாங்குறதுக்காக திக்கோடு என்கின்ற ஒரு இடத்தை வந்திருக்கின்றோம். கோழி கூட்டுக்குரிய உரிமையாளர்களாக இந்த நின்று கொண்டிருக்கிறது. மற்றது வந்து அண்ணாட்ட வந்து கோழி இருக்குது. கோழி கூட்டை வாங்கிட்டு கோழி கூட்டுக்குள்ளே வந்து கோழியை பிடிச்சி போட்டுட்டு அயர் பிடிச்சிட்டு அப்படியே போக போகிறோம். ஐயா வந்து ஏற்றி கொண்டு தரேன்னு சொல்லிக்காங்க. இப்போ தம்பி அண்ணா வந்து தெரியல எனக்கு. இப்போ கூடுக்கு எவ்வளவு நீங்கள் எவ்வளோ தருவீங்க? கூடு
கூடு வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறப்ப நீங்கள் டொனேட்டாக கொடுக்குறேன்னு சொல்கிறதால உங்களுக்கு ஏழாயிரத்துக்கு தரக்கூடிய மாதிரி செய்கிறோம்.
டொனேட்டாக கொடுக்க போகிறோம். த ஏழாயிரம் தருவீங்க.
ஓ,
ஆ இது இப்போ இதுக்குள்ளே வந்து இப்போ எத்தனை கோழி இப்போ குறிப்பிட்ட அளவில் போடலாம்?
இதுக்குள்ளே இருந்து நீங்கள் பெரிய கோழின்னு சொல்லக்குள்ள பேசிக்காக ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு கோழி வளர்க்கக்கூடிய அளவுக்கு.
வளர்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ
சரி, ஓகே. அப்போ கூட எடுங்க, நாங்கள் நம்ம தொடர்ச்சியாக எடுப்போம், பார்த்து குறைச்சி போடணும். சரியா? ஆ, மற்றது அண்ணான்ட்ட வந்து இப்போ கோழிகள் வந்து எந்த பருவ நிலையா உள்ள கோழிகள் நான் நிற்கிது?
இப்போ முட்டை ஒரு பருவத்தில் இருக்குது கோழிகள், முட்டை இட்டு இருக்குது.
ஆ ம்
அப்போ உங்களுக்கு வந்து எப்படியும் எந்த கோழி வேணும் உங்களுக்கு, எப்படிப்பட்ட கோழிகள்?
இப்போ என்னென்னு சொன்னால் இளங்கோழிகள் இருக்கணும். இப்போ கொண்டு விட்டு ஒரு கிழமை ரெண்டு கிழமைக்குள்ள இருந்து முட்டை விட ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி அப்படியான கோழி தான் வேணும்.
ஆ சரி, அப்படி கோழியும் இருக்குது.
அப்படின்னா தானே பயனுள்ளதாக இருக்கும்.
ஓ அது சரிதான். அது அப்போ அப்படியான கோழியும் இருக்குது.
ம்
அப்போ உங்களுக்கு தேவையான கோழியில் எத்தனை கோழினாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதை
அப்படியான அந்த இளங்கோழிகள் வந்து எடுக்கிறதுக்கு எவ்வளோ ஒன்றா வரும்?
உங்களுக்கு தெரியும் தானே இப்போ சூழ்நிலை இவ்வளோ போகுதுன்னு சொல்லி. இப்போ வந்து நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறது ரெண்டாயிரம் ரூபா.
ஆ ஆ
இப்போ நீங்கள் மக்களுக்கு கொடுக்குறன்றதுக்காக ஓ ஓ ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறேன் மக்களுக்கு.
அதான் நான் உங்கள்கிட்ட ஃபோன்லேயே வந்து கேட்டிருந்தேன், காய்ச்சிருந்தேன். ஆ ஆ
இப்போ நீங்கள் மானியமாக கொடு, இந்த இதாக ஒரு ஹெல்ப் பண்ணி கொடுக்குறதால இருந்து உங்களுக்கு நான் எண்ணூறுரூவாய்க்கு ஆயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு தருவேன் நான்.
ஆயிரத்தி எண்ணூறு. சரி, ஓகே ஓகேண்ணா.
சரியா?
இப்போ வந்து நம்ம கூட ஏற்றிட்டு போவோம். இப்போ கோழி வந்து தூரம் அடிக்குது, எடுக்க போகணும்
பக்கம் ஒரு கொஞ்சம் தூரம் தான் இருக்கு, எடுத்து போடலாம்.
பக்கத்தில், அப்படி எடுத்து போகலாம் என்ன?
ஓ.
சரி, ஓகே. இதில் வந்து ஒரு கூடை தாங்க, நாங்கள் தொடர்ச்சியாக எடுப்போம். பார்த்து நீங்களும் வந்து குறைச்சி போட்டு தரணும் மக்களுக்காக வேண்டி. சரிதானே?
ஆ
ம், சரியா. அப்போ நாங்கள் இந்த கோழி கூடு தான் எடுக்க போகிறோம். இந்த கோழி கூட்டுற அழகு பார்த்தீங்கன்னா நீளம் வந்து நாலு அடி இருக்குது, அகலம் முப்பத்தி ஒரு மீட்டர் இருக்குது. அப்போ இந்த கோழி கூட்டுக்குள்ளே ஒரு பத்து பன்னெண்டு கோழி போடலாம், பிரச்சனை இல்லை. உண்மையாக நல்லா இருக்குது. ஒரு ஏழாயிரம் ரூபாய்க்கு நல்ல கூடு, உண்மையில தரமான கூடு. உங்களுக்கு பார்க்கும்போதே விளங்கும், நல்ல கூடு. ஐயா என்னன்னு சொன்னால் இப்போ விட திறந்து திக்கோடன்ற விட திறந்து பனிச்செடி மாதிரிக்குள்ளே போகணும். நீங்கள் இப்போ ஆயிரம் காசு எவ்வளோ எடுப்பீங்க?
அதுக்காக உங்களுக்கு இப்போ நான் ஆயிரம் ரூபா எடுக்கணும். அதுக்காண்டி இப்போ கொஞ்சம் குறைச்சி அதில் பார்த்து எடுப்போம் என்ன.
ஐயா வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த படி மிஷின் அப்படியான பொருள் இல்லை. ஐயா வந்து அந்த பைக் டிவிஎஸ் மோட்டையில் காட்ட போறாரு. நாங்கள் கேட்டோம் எப்படி ஐயா காட்டி கொண்டு போறீங்கன்னு. அது பிரச்சனை, நாங்கள் உங்களை காட்டி கொண்டு சேர்த்தா சரிதானே என்று சொல்லி திணிக்கார். என்ன மாதிரி தெரியல, பாப்போம், அதை ஆட் பண்ணுவோம், ஆட் பண்ணி கொள்கிறோம். சரி, ஓகேயா. சரி, இந்தாங்க தம்பி, சில்லறை இல்லைங்கிட்ட இந்த பத்திரிக்கை எடுத்து தாங்களே சில்லறை.
இது இறக்கணும், ஹீட்டுக்குள்ள இறங்கு, ஹீட்டில் நான் பண்ணி. சரி, ஆ ரைட், அவ்வளோதான் மேலே. ம் சரியா?
சரி, இப்போ கோழி கூட கொண்டு வந்து சேர்த்தா இங்கே பாருங்க. உண்மையிலே வந்து இந்த பைக்கில் அவ்வளோ கஷ்டப்பட்டு ஐயா பார்க்குறது கடும் கஷ்டமா இருக்கு. ஆனால் ஐயா வந்து சிம்பிளாக கொண்டு வந்தார். அந்த வாகனம் எல்லாம் போனதுமே பார்க்கும்போது எனக்கு கவலையா இருந்தது எங்களை.
இல்லை இந்த எங்க
ஆ இல்லை உண்மையாக நீங்கள் வரும்போது பார்க்கும்போது உங்களுக்கு கவலையா இருந்தது. ஏண்டா அந்த வாகனம் பெரிய வாகனம் எல்லாம் போகும்போது காத்துக்கு அப்படியே ஆட்டிக்கு தெரியுமா? பைக் சின்ன பைக் தானே,
ஆளாடி என்ன தெரிஞ்சிருக்கும். ஆனால் எல்லாரும் கொண்டு பண்ணி ஓட மாட்டாங்க.
எல்லாரும் கண்ட்ரோல் பண்ணி ஓட மாட்டாங்க. இப்போ பாருங்க, இந்த வயலுக்கிட்ட நிற்கும் அந்த அந்த பக்கம் மாதிரி கடை வீடு. நான் வர ஓடி பார்க்கட்டா ஐயா, பார்ப்பேன் எப்படி இருக்கேன்ட்டுன்னு.
நீ ஓடி பாருங்க.
இந்தா உண்மையில கடும் கஷ்டம்.
நீ விழுந்தாலும் என்ன ஜலம் என்ன கொடுக்குது.
சரி, அடுத்து அப்படியே போவோம்.
அதை வச்சு ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஆ சரி, குறை குறை வேணே.
குறை குறைவா
சரி குட்டியக்கா.
இங்கே தான் இங்கே ஒரு பக்கம் நான் பிடிச்சிக்கிறேன்.
ஆ சரி சரி. ஆ அவு வேணே.
பின்னால முல்ல இது இது பாரு, ஒரு நிமிஷம்.
ஆ நான் பைக் ஓடும்போது சின்ன பைக்காக இருந்தாலும் என்னென்னா அந்த காத்துக்கெல்லாம் வந்து டக்குன்னு ஆட்டுது. இப்போ நம்ம கொஞ்சம் தூரம் தானே ஓடி வந்து ஐயாவுக்கு பழகிட்டு போல. நான் இந்த ஐயா வந்து அந்த வீதியால் ஓடி வரும்போது நான் முன்னாடி சொல்லியிருந்தேன், கொஞ்சம் கவலையாக இருந்தது ஐயா பார்க்கும்போது. ஆனால் ஐயாவோட முகம் நல்லா சிரிச்ச முகம் ஐயா. ஓ
நீங்க என்ன இந்த ரேட்டுக்கு இந்த வந்து சேர்ற என்ன குழுது என்ன?
அதான் ஐநூறுரூவா தான் நம்ம பேசினதான். நான் வந்த தூரம் வந்து பார்த்துட்டீங்கன்னா அப்படி ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் இருக்கும். இப்போ இதுவே வந்து இப்போ ஐயா இல்லாட்டி இல்லாட்டி இந்த மோ மோட்டோ இல்லை வேறு வாகனம் பிடிச்சி வரேன்னு சொன்னால் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட எடுக்க எடுக்கணும்.
ஆயிரத்தி ஐநூறுரூவா குறையாம ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து தான்.
ஆ ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கணும் கண்டிப்பாக. இப்போ பார்க்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். கோழி கூட கணக்கில் எடுத்தனமே கோழி வந்து ஆட்டோக்குள்ள இருக்கு பொட்டியில
தூக்கிட்டு வாங்க.
போய் தூக்கி தருவோம் வேணே. வாங்கலையா கொஞ்சம் போய் தருவோம். ரெண்டு இந்த ரெண்டு பொட்டியில் இருக்குது. நினச்சுன்னா கோழி கூட்டுக்குள்ள வந்து கோழியை போடையில போயிட்டு அப்போ ஒரு பொட்டிக்குள்ள அடைச்சி அப்போ ஆட்டோக்குள்ள தூக்கி போட்டாச்சு, தூக்கிட்டு வருவோம். நான் தூக்குவேன் அந்த பெரிய பொட்டியை, பெரிய பொட்டி தூக்குவேன். தூக்குவீங்களா?
இல்லை, ஓ சரி சரி எடுங்களேன். நீ என்ன
ஆ
இது கொண்டு வர சரிதானே?
ஹலோ குட்டி அக்கா, இப்படி சும்மா இருக்கீங்களா? சும்மா இருக்கீங்க? அப்பாடா. ஓ இதில் வச்சுடு, வச்சு போட்டு கோழி கூட கொஞ்சம் உள்ள தூக்கி தருவேனே. கோழி கூட எவிடத்த எவிடத்த காய்ப்போம்? அவடத்த வைப்பேனே. எவிடத்துல காய்க்க?
ஓ அவள் தான் கொஞ்சம் தள்ளி வச்சிடுங்கள.
ஆ அப்படியே பின்னுக்கு வைப்பேனே கொஞ்சம்.
ஓ ஓ
இவிடத்த இவிடத்த ஓகேவா? ம். அப்போ எங்களுக்கு முட்டை இப்போ தருவீங்க? முட்டை கோழி விட தாங்கும்.
முட்டை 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 விட உங்களுக்கு போல எடுப்போம்.
ஆ முட்டை விட கோழி எடுப்பீங்க.
ஓ
எவ்வளோ எங்களுக்கு எவ்வளோ தருவீங்க?
உங்களுக்கு ஐம்பது ரூபா தருவோம்.
பாருங்க.
ஆ ஐம்பது ரூபாய் தருவீங்க.
ஓ
ஆ அப்போ எங்களுக்கு டிஸ்கவுண்ட் எல்லாம் இல்லையா? ஆ கையை வெட்டி விட்டா
இல்லை இல்லை, எத்துறாங்க இல்லை.
மூன்று கோழி என்ன?
மூன்று ஓட்டு முதல்ல போட்டு
ஆ ஆ அண்ணன் வந்து கட்டிக்கிற காடும் கட்டு தான். அஞ்சு என்ன?
அஞ்சு ஓட்டு பாருங்க. ஆறு ஏழா
ஆ ஏழு கோழி.
சும்மா மணிக்கு ஓடுனா பிறகு நம்மளோட வரதும்.
ம் ஒன்பது என்ன? மூணு ரெண்டே ஒரு மீது காட்டு விழுந்தீங்களே. பதினொன்று பன்னெண்டு கோழி. இப்போ இங்கே பாரு கோழியை காட்டு.
ஆ
இப்போ குட்டியக்கா பதினோரு போடும் ஒரு ஷாவல் இன்னைக்கு.
ம் ஆ ஆ
சரியா? மொத்தம் பன்னெண்டு கோழி இருக்கு. ம் பார்த்துருப்பீங்க நம்புறேன். அப்போ அந்த வகையில் வந்து எழுநூறுவாண்டு மிச்சம் இருக்குது இந்த முப்பதனாயிரம் ரூபாயில. அப்போ எழுநூறுவாயில ஐயா வந்து பார்த்துட்டிங்கன்னா ஐநூறுரூவாய்க்கு தான் ஏற்றி வந்தார் நம்மளோட இந்த கோழி கூட்டை. மேலே வந்து அவரும் வந்து சிரமப்பட்டார். அப்போ அதில் வந்து ஐயாவுக்கு நாங்கள் மிச்சமாக இன்னொரு இருநூறுவாயை கொடுத்துட்டு போகிறோம். ஐயா இங்கே வாங்களேன், வாங்க வாங்க, பிரச்சனை இல்லை, வாங்க வாங்க, இங்கே வாங்களேன், வாங்க வாங்க.
இல்லை இல்லை பரவாயில்ல, நீங்களும் வச்சுக்கொள்ளுங்க. இது ஐயாவுக்கு வந்து இருநூறுவா கொடுக்குமா முந்நூறுவா கொடுக்குமா?
ம். நீங்க கொடுங்களேன் ஐயா.
இல்லை என்ன பிரச்சனை இல்லை, நீங்கள் வச்சுக்கொள்ளுங்க. ஏ சின்ன இது வச்சுக்கொள்ளுங்க. சரி, அப்போ ஒரு ஐநூறுரூவாண்டு மிச்சம் இருக்குது. ஐநூறுரூவாயை குட்டியா காட்டை கொடுத்து அப்புறம் இதில் பாருங்க எவ்வளோ இருக்குண்டு.
ஐநூறு இருக்கு.
ஐநூறுரூவா இருக்குது. அப்போ முப்பதாயிரம் ரூபாயில எல்லாமே வந்து செலவு போக மிச்சமாக ஒரு அஞ்சூறுரூவா இருக்குது. அந்த அஞ்சூறுரூவாயை புஷ்பமா காட்டை கொடுத்தாச்சு. இப்போ குட்டியா காட்டி சொல்கிறவங்களுக்கு கோவமா இல்லை?
இல்லையா?
நான் ஒரு அன்பா தான் சொல்கிறேன்.
இல்லை இல்லை இல்லை.
ஃபர்ஸ்ட்டாக வந்து கூட பேர் வந்து இந்த வாய்க்குள்ளே நுழைய மாட்டேன்னுது. அப்போ அக்கா வந்து குட்டியாக்கா குட்டியாக்காண்டு கூப்பிட்டு கூப்பிட்டு அப்படி பழகிட்டு எனக்குது. அப்போ ஐயா வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவாய்க்கு தான் ஹயர் பிடிச்சி வந்து நாங்கள் மிச்சமாக ஒரு நூறுரூவா காசு நாங்கள் கொடுத்து விட்டிக்கோம். அப்போ சரி ஓகே, நாங்கள் இந்த வீடியோ இதில் முடிச்சுக்கொள்கிறோம். ஐயா மிச்ச மிச்சம் நன்றி ஐயா, நீங்கள் வந்து ஏற்றி வந்ததுக்கு.
அது வேற இந்த உதவி செய்து அடி வை பண்ண அடிச்சு தாங்க.
அடி வைப்பேன்னு கண்டிப்பாக.
ம்
இப்போ எங்கட கையிலையும் இல்லைக்கா, இந்த வீடியோ பார்த்துட்டு யாராவது உதவி செய்ய முன் வந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து செய்து தரோம்.
ம்.
இப்போ நாங்கள் வந்து உங்களை தெரியப்படுத்தலாம், உங்களோட கஷ்டத்தை போடலாம்.
ஓ
இப்போ எங்களாலையும் வந்து தனியாக செய்து தர முடியாதானே, யாராவது உதவி செய்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து செய்து தரோம்.
சரி, அதான் அதான். ஆ
இப்போ உங்களுக்காக இந்த ஒரு வாழ்வாதார உதவி செய்தது ஒரு பெரிய ஒரு உதவி என்னை பொறுத்தளவில்.
ஓ பெரிய உதவி. ஓ
அப்போ அந்த வகையில் வந்து அடுத்த கட்டமாக நீங்கள் தண்ணி கேட்கீங்க, தண்ணி வசதி, தண்ணியும் ஒரு அத்தியாவசியம் தான்.
ஓ ம்.
கண்டிப்பாக வந்து வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க யாராவது முன் வந்தாங்கண்டாக்கா கண்டிப்பாக நாங்கள் செய்து தரோம். சரியாக்கா? சரி, நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வேனே.
சரி ஐயா.
அப்போ வேறு ஏதாவது சொல்லிக்கொள்ள விரும்புறீங்களா?
இல்லை ஐயா.
அப்போ நீங்கள் சொன்னீங்க ஆரம்பத்தில் வந்து கைத்தொழில் செய்துண்டு, அந்த கூடைகள் பின்னுறது அப்படியான செஞ்சு, அதுக்கு பிறகு ஃபுல்லாக விட்டுட்டீங்க.
ஓ அது இந்த மருந்து மரம்னு தான் செஞ்சேன் நான். ஓ ஓ
அதுக்கு பிறகு நீங்கள் ஒன்றும் செய்தும் கூட பார்க்கல.
பார்க்கல.
ம்
இப்போ ஏல ஏலாதானே இப்போ கை மடக்கி கால் மடக்கி எல்லாம் இருந்து நாங்கள் அந்த ஓலையெல்லாம் இழுத்து வாழ்ந்து சாயெல்லாம் காய்ச்சி ஊற்று பின்னணும்.
ம் ஆ பின்னணும்.
இப்போ ஒன்றுமே இல்லை.
ம் அப்போ கைத்தொழில் செய்கிறத தாண்டியாக வேறு திறமைகள் ஏதாவது உங்கள்கிட்ட இருக்குதா? இப்போ பாட்டு படிக்கிறது, டான்ஸ் ஆடுறது, அப்படி சின்ன வயசுல அப்படி இல்லை.
இல்லை
இப்போ தெரியாதானே தான் கேட்குறேன் நான் உங்கள்கிட்ட.
இல்லை இல்லை பாட்டு படிக்க டான்ஸ் எல்லாம் இல்லை.
இல்லை. ம் சரி ஓகே புஷ்பம் அக்கா. அப்போ அக்காவுக்கு வந்து வந்து நான் தண்ணி வசதி கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, நடக்க இயலாதானே, தூரத்துக்கு நடந்து போக இயலாது.
ஆமாய்யா.
ம்
கத்தி கத்தி தான் யார் குளிச்செல்லாம் தண்ணி அள்ளி எடுக்கிற குடிக்கிறது தானே பெருமாறு தானே.
ம் ம்
ஏலாட்டி கம்பில் உடிச்சு பிடிச்சி போய் குளிச்சுட்டு வராங்களே தண்ணியில் கையை கையை கத்தி கத்தின்னு என்ன காலு தான் உண்டு.
ம் என்னடா ஒரு இடத்துல இருந்தாலும் பிரச்சனை, நடக்க தானே வேணும்.
ஓ ஓ
அப்போ குளிக்கிறதுக்கு மட்டும் நடந்து நடந்து போயிட்டு வாங்க.
ஓ ஒரு நாள் போய் குளிக்கிறது மட்டும் நடந்து போகிறேன்.
ம்
அங்கே அக்கா விட்டு அங்கே பக்கத்துல எல்லாம் நடந்து போயில எத்தனை வருஷம் ஏரியா அங்காலையெல்லாம் போய்
ஆ பக்கத்தில் வீடு இருந்தும் போகல.
போகலை.
ம்
அது பின்னுக்கு இப்படி ரெண்டு கையை எடுத்து பின்னுக்கு இயலாது.
இயலாது.
அதுல இருந்து இப்படி ரெண்டு பக்கம் எடுத்து பின்னு
ஆ அந்த முடி என்ன?
ஓ பின்னுக்கு ரெண்டு கையும் இப்படி பின்னுக்கு எடுத்து வர வராது.
ஆ கை போவதில்லை.
இந்த மூட்டு உயர்த்தி இயலாது.
ஒரு தடவை எங்களுக்கு ஒரு பக்கம் பின்னி காட்டுறீங்களா உங்களோட முடிய?
இந்த பின்னடிக்கிறது
ஆ அப்படி எடுத்து தின்றதானே.
இப்படி வந்து இப்படி பின்னி போயிருந்தேன்.
ஆ சரி அக்கா. சரி ஓகே, பார்த்துட்டீங்களா? மிச்சம் நன்றி அக்கா. உண்மையிலேயே உங்களோட பேசினதில் மிச்சம் சந்தோஷம் அக்கா. அப்போ நாங்கள் போயிட்டு வரோம்.
போயிட்டு வாங்க ஐயா.
கண்டிப்பாக வந்து உதவி கிடைச்சா திரும்ப கொண்டு வரோம். சரியா?
சரி ஐயா.
சரி ஓகே, பார்த்துட்டீங்களா? இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிக்க போகிறோம். உண்மையிலே மிச்சம் சந்தோஷமாக இருக்கிறது. அதாவது வாழ்வார் உதவி நம்ம அக்காவுக்கு வந்து அமைச்சு கொடுத்துருக்கிறோம். அந்த வகையில் புஷ்பம் அக்காவுக்கு உதவி கிடைக்க வீடியோவை பகிர்ந்த உறவுகளுக்கும் இந்த அல்டனி அக்காட்ட கொண்டு சேர்த்த உறவுகளுக்கு நன்றி சொல்ல தானே வேணும். என்ன சொன்னால் அல்டனி அக்காட அந்த கண்ணில் பட்டபடியாக தான் அக்காவுக்கு வந்து உதவி செய்ய முன் வந்திருக்காங்க. முன் வந்து உதவியும் செய்துட்டாங்க. அப்போ அந்த வகையில் உதவி செய்த பிரான்சில் இருக்கக்கூடிய அந்த அல்டனி அக்காவுக்கும் மீண்டும் மீண்டும் நாங்கள் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை ம- மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.